AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு சிவபெருமான் யாருக்கு ஆயுளை அதிகரிக்க செய்தார் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சைவத்தினுடைய முழு முதற் கடவுள் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் தான். அவர் நமக்கு வாழ்வுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் கொடுத்து முக்தியை அளிக்கக்கூடியவர் அவர் தான். இந்த சிவன் மீது பக்தி அப்படிங்கிறது என்னன்னாக்கா, சாதாரணமாக சிலருடைய அருளை நம்மால் பெற முடியாது. ஏன்னாக்கா சிவன் மிகுந்த சோதனைக்கு அவனுடைய பக்தர்களை ஆட்பட்டு வைத்து பின்புதான் அவருக்கு அதற்கு உண்டான பலனை கொடுக்கக்கூடிய, அது ஒரு வருடம் இரண்டு வருடம் இல்லை, பல்லாண்டு காலம் கூட அது அவர் இருக்கும். அவருடைய சோதனை அப்படிங்கிறது மிகவும் கஷ்டமான சோதனைகளாகத்தான் இருக்கும். அதை தாக்கு பிடித்து மீண்டும் மீண்டு வந்து சிவபக்தியில் இருந்தால் ஒழிய அவரிடம் நம்ம செல்வத்தை ஞானத்தை எல்லாம் பெற முடியாது. ஆனால் அவ்வாறு நம்ம அவர் கொடுக்கக்கூடிய அந்த சோதனைகள்லாம் தாண்டி வந்துட்டாக்கா அவருடைய அருள்ங்கிறது நமக்கு கட்டாயம் கிடைக்கும். இவ்வாறு அவருடைய அருள் கிடைக்கப்பட்ட ஒருவருக்கு தான் அவர் ஆயுளை விருத்தி செய்து கொடுத்திருக்கிறார். அவரை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். சிவபெருமான் குகை நமச்சிவாயர் அப்படிங்கிற அந்த சித்தருக்கு தான் ஆயுளை கூட்டி கொடுக்கிறார். இந்த குகை நமச்சிவாயர் யாருனாக்கா, கர்நாடகாவில் மல்லிகார்ஜுனம் அப்படிங்கிற ஊரில் இவர் பிறந்தார். இவருடைய கனவுல அண்ணாமலையார் தோன்றி திருவண்ணாமலைக்கு வர சொல்லி இவரை அழைக்கிறாரு. இவருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு குகை நமச்சிவாயரும் திருவண்ணாமலைக்கு வந்து அங்கே பல்வேறு அதிசயங்களை எல்லாம் இவர் நிகழ்த்துறாரு. அவற்றில் ஒன்று அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா, ஒரு தடவை ஒரு மன்னர் பழுக்க காய்ச்சிய இரும்பை கையில் பிடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அந்த விஷயத்தை அவரது சீடரே செய்து காட்டினாராம். அதனால என்ன ஆகுதுனாக்கா, இந்த குகை நமச்சிவாயர் மீது மக்களுக்கு மிகுந்த ஒரு பயம் பக்தி ஏற்பட்டு அவரை ரொம்ப பக்தியுடன் மக்கள் வணங்கி வருகிறார்கள். இந்த திருவண்ணாமலையில் வாழ்ந்த சித்தர்கள்ல சிலர் மட்டுமே ஜீவசமாதி பெற்றுள்ளார். அவர்களில் ரொம்ப முக்கியமானவர் தான் இந்த குகை நமச்சிவாயர்.
இந்த குகை நமச்சிவாயனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ, இவர் வெண்பா பாடுவதில் வல்லமை கொண்டவராக திகழ்ந்திருக்கின்றார். இவர் அண்ணாமலையார் குறித்து சாரப்பிரபந்தம், திருவருணை தனி வெண்பா, அண்ணாமலை வெண்பா போன்றவற்றையெல்லாம் பாடியிருக்கிறாரு. இவர்களுடைய சீடர்களுடைய மிகவும் குறிப்பிடத்தக்கவர்கள் யாருனாக்கா விருப்பாட்சி தேவரும் குரு நமச்சிவாரும் திகழ்ந்திருக்கின்றனர். இவ்வாறு இருக்கையில் தான் வாழ்ந்தது போதும், ஜீவசமாதி அடைந்து விடலாம் அப்படின்னு நினைத்து இவர் அண்ணாமலையார்கிட்ட தன்னுடைய ஜீவசமாதியை ஏற்றுக்கொள்ளும்படி கேட்குறப்போ அண்ணாமலையார் உன்னுடைய காலத்திற்கு பிறகு எனக்கு பூஜை செய்வதற்கு ஒரு வாரிசு வேண்டாமா, அதனால் நீ திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அவருடைய ஆயுளை வந்து 100 ஆண்டுகள் வந்து இன்னும் அதிகப்படுத்துகிறாராம். அது மாத்திரம் இல்லாமல் அவருக்கு திருமண ஏற்பாடுகளையும் வந்து அண்ணாமலையாரே வந்து செய்கிறாராம். அதன்படி வந்து ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய இந்த குகை நமச்சிவாயருடைய மாமன் மகளை வரவழைத்து இருவருக்கும் திருமணம் நடத்தி வைக்கிறாரு. அதை அடுத்து வந்து குகை நாச்சியாருக்கு வந்து வாரிசு பிறந்த உடனே பிறகு வந்து அண்ணாமலையாரின் ஒப்புதலின் பேரில் வந்து தான் வாழ்ந்த குகையிலேயே இவர் வந்து ஜீவசமாதி அடைந்து விடுகின்றார். இதுதான் சிவபெருமான் வந்து இந்த குகை நாச்சியாருக்கு தான் அவருடைய ஆயுளை வந்து அதிகப்படுத்தினார் என்பது வரலாறு. மீண்டும் வந்து வேறொரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்ற நன்றி, வணக்கம்.